வாஸிஷ்ட ஸாரம் அத்தியாயம் மூன்று. லீலோபாக்யானம். வசிஷ்டர் கூறுகிறார், இவ்விஷயமாய் மனசிற்கு விசிராந்தியை கொடுக்கக்கூடியதாய் ஒரு கதை சொல்கிறேன், கேள். முன்னொரு காலத்தில் நல்ல விவேகமுள்ளவனாய் பத்மன் என்றதோர் அரசன் இருந்தான். அவனுடைய பாரியை லீலா என்ற பெயருடன் பதிவிரதா சிரோமணியாய் விளங்கினாள். அவள் ஒரு சடயம் தன் பிராணனை விட பிரியமாயிருக்கிற பர்த்தா ஜராமரணம் இல்லாமல் இருக்க வழியுண்டாவென்று யோசித்ததில் பெரிய சித்திகள் வேண்டுமானால் தபஸ் முதலியவைகளால் ஏற்படலாமே தவிர சாகாமல் இருக்க முடியாதென்று பிராமணர்கள் மூலம் தெரிந்து கொண்டாள்.
காலகதியால் அவருக்கு முன்னால் நான் இறந்துவிட்டால் நான் துக்கப்படுவதற்கொன்றுமில்லை. விபரீதமாய் நான் ஜீவித்திருக்கும்போது அவர் இறந்துவிட்டால் அவருடைய ஜீவன் இந்த மண்டபத்திற்கு வெளியில் போய்விடாமல் இருக்கும்படி பரதேவதையை ஆராதிக்கிறேன்.
என்று தீர்மானித்துக் கொண்டு பர்த்தாவிடம் சொல்லாமல் அப்படியே வெகு நியமத்துடன் ஆராதித்து வந்தாள். தேவி சரஸ்வதியும் திருப்தியடைந்து தர்சனம் கொடுத்தபோது இவள்,
என் பர்த்தா இந்த தேகத்தை விட்டு விட்டாலும் இந்த மண்டபத்திற்கு வெளியில் போகக்கூடாது. தாங்களும் நான் வேண்டும் போதெல்லாம் தர்சனம் அளிக்க வேண்டும்.
என்று இரண்டு வரங்களைக் கேட்டு வாங்கிக் கொண்டு சந்தோஷமாயிருந்து வந்தாள். வெகு வருஷங்கள் சென்றபின் ராஜன் காலகதி அடைந்தவுடன் தேவியின் உத்தரவின் பேரில் அவனுடைய தேகத்தை புஷ்பக் குவியலில் வைத்து காப்பாற்றி வந்தாள். ஆனாலும் ஜடமான சரீரத்தை பார்க்க முடிகிறதே தவிர அவனுடைய ஜீவனை பார்ப்பதற்கில்லாததால் வெகு துக்கப்பட்டு தேவியிடம்
என் பர்த்தா எங்கே இருக்கிறார், என்ன செய்கிறார்? என்னால் தனித்து ஜீவிக்க முடியாது. அவரிடம் என்னையும் அழைத்துச் செல்லுங்கள்.
என்று முறையிட்டாள். அதற்கு தேவி,
ஆகாசம் என்பது ஜடமான பூதாகாசம், சித்தம் அதாவது மனஸ் என்ற ஆகாசம், சித் சுத்த அறிவு என்ற ஆகாசம் என்று மூன்று விதம் உண்டு.
முதல் இரண்டையும் தாண்டி மூன்றாவது நிலையில் நின்றாயேயானால் உன் இஷ்டம் நிறைவேறும்
என்று சொன்னாள். அதன் பேரில் இவள் தன் தேகத்தையும் மனசையும் ஒதுக்கிவிட்டு நிர்விகல்ப சமாதியை அடைந்து பார்க்கும்போது தன் பர்த்தா அநேக அரசர்கள் சூழ ஒரு பெரிய ஆஸ்தான மண்டபத்தில் நல்ல யுவாவாக சிம்ஹாசனத்தில் வீற்றிருப்பதைக் கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டாள். மறுபடியும் அவள் தன் இருப்பிடமே வந்து தேவியை ஸ்மரித்து தேவி வந்தவுடன் இதன் தத்துவத்தை பற்றி கேட்டாள். தேவி கூறினாள்.
சித் என்ற ஆகாசத்தில் சம்சாரம் என்ற ஒரு மண்டபம் இருக்கிறது. அதில் வசிஷ்டர் என்ற பெயருடன் ஒரு பிராமண சிரேஷ்டர் இருந்தார். அவர் ஒரு நாள் பூலோகத்தில் ஏராளமான பரிவாரங்களுடன் போகும் ஒரு அரசனை பார்த்ததும், அரசனாயிருப்பது வெகு நன்றாயிருக்கிறதே, இது மாதிரி நான் எப்பொழுது இருப்பேன் என்று நினைக்கலானார். அவருக்கு இசைந்த பாரியையாயிருந்த அருந்ததி என்பவள் அவருக்கு மரணம் கெட்டின சமயம் என்னை ஆராதித்து உன்னைப் போலவே தன் பர்த்தாவின் ஜீவன் மண்டபத்திற்கு வெளியில் போகக்கூடாதென்று கேட்டுக்கொண்டாள். அப்படியே தேக வியோகமான பிறகு அவர் ஜீவன் அங்கே சித் ஆகாசத்தில் நின்றது. இவளும் சோகத்தினால் பீடிக்கப்பட்டு தன் ஸ்தூல தேகத்தை விட்டுவிட்டு ஆதிவாகிக சூக்ஷ்ம தேகத்துடன் இருந்து கொண்டு பர்த்தாவை அடைந்தாள். அவள்தான் நீ. அந்த பிராமணரேதான் உன் பர்த்தாவான அரசன். ஸ்வப்ன காலத்தில் எப்படி ஜாகிரத் நிலை மறந்து விடுகிறதோ அது மாதிரி உங்கள் இருவருக்கும் முன்னிருந்த ஸ்திதி மறந்து போய்விட்டது. அவர் இறந்து இது எட்டாவது நாள். ஆனாலும் மரணத்தினால் ஏற்படும் மோகத்தினால் நான் இன்னார் புத்திரன், எனக்கு வயது இவ்வளவு என்றெல்லாம் தோன்றும்.
லீலா கூறினாள்.
அப்படியானால் அந்த பிராமண தம்பதிகளின் சமீபத்தில் என்னையும் அழைத்துச் செல்லுங்கள்.
தேவி கூறினாள்.
அவ்விதம் செய்ய வேண்டுமானால் நீ பார்க்கப்படுவதையெல்லாம் உதறித்தள்ளி சுத்தமான அறிவு ஸ்வரூபமாக ஆக வேண்டும். வெகுநாள் வாசனையால் அறிவு மனசாகி மனஸ் தேகமாகி அந்த தேகமே நான் என்ற எண்ணம் உறுதிப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் விட்டு மறுபடியும் அறிவாக மாத்திரம் இருக்க வேண்டும்.
லீலா கூறினாள்.
அவ்விதம் ஏற்படுவதற்கு என்ன அபியாசம் செய்ய வேண்டும்?
தேவி கூறினாள்.
அதையே சிந்திக்க வேண்டும், அதை பற்றியே பேச வேண்டும், அதை பற்றியே ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள வேண்டும், அதிலேயே மனஸ் ஈடுபட்டிருக்க வேண்டும். இதையே பிரம்மாபியாசம் என்பார்கள். அறியப்படும் பதார்த்தத்திற்கு இருப்பே கிடையாது. ஆகையால் அது விஷயமாய் ராகத்வேஷங்களுக்கு இடமே இல்லை என்ற தீர்மானத்துடன் சுத்தமான அறியப்படுவதை அபேட்சிக்காமல் அறிவாகவே நிலைக்க வேண்டும்.
இவ்விதம் பேசிக்கொண்டு நிர்விகல்ப சமாதியினால் சுத்த மானச அறிவு ரூபத்தை தரித்தவர்களாக இருவரும் இந்த பிரம்மாண்டத்தை எல்லாம் தாண்டி மற்றொரு பிரம்மாண்டம் போய் அந்த பிராமணர் இருந்த இடம் போய் சேர்ந்தார்கள்.
தேவியின் சங்கல்பத்தின் பேரில் அங்குள்ளவர்களுக்கு இவர்கள் கண்ணில் பட்டார்கள். உடனே அங்கிருந்த மூத்த புத்திரன் இவர்களை நமஸ்கரித்து புஷ்பாஞ்சலி செய்தான். லீலாவும் தன் புத்திரனை சிரசில் தொட்டாள். அங்குள்ளவர்கள் சந்தோஷத்தை அடைந்தார்கள். பிறகு இவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு பத்மராஜனின் தேகம் இருக்கும் இடத்திற்கு திரும்பி வந்தார்கள். லீலா கூறினாள்.
என் பர்த்தா ராஜ்யபாரம் செய்வதாக பார்த்த விடத்தில் உள்ளவர்கள் யாரும் என்னை பார்க்கவில்லை. இப்பொழுது மாத்திரம் இவர்கள் கண்ணுக்கு தென்பட்டேனே, அது எதினால்?
தேவி கூறினாள்.
அப்பொழுது உனக்கு இந்த அபியாசம் இல்லாததினால் பார்க்கப்படும் பதார்த்தத்தில் சத்தியம் என்ற எண்ணம் இருந்தது. இப்பொழுது அது உனக்கு நிவிருத்தியாகிவிட்டது. அதனால்தான் வித்தியாசம்.
லீலா கூறினாள்.
வாஸ்தவம். இதற்கு முன்னால் நான் எடுத்திருந்த நூற்றுக்கணக்கான ஜென்மாக்கள் எல்லாம் இப்பொழுது ஞாபகத்திற்கு வருகிறது.
இவ்விதம் பேசிக்கொண்டே மறுபடியும் அந்த அரசன் விதூரதன் என்ற பெயருடன் அரசாண்டு வந்த இடத்திற்கு போய் பார்க்கையில் வெகு கடுமையாய் நடந்து கொண்டிருக்கும் யுத்தத்தை கண்டார்கள். அன்றிரவு யுத்தம் நிறுத்தி அரசன் நித்திரை செய்யும் சமயம் இவர்கள் அவ்விடம் சென்றார்கள். அரசன் உடனே விழித்துக் கொண்டு எழுந்து இவர்களுக்கு புஷ்பாஞ்சலி செய்தான். உடனே தேவி அவன் சிரசை தொட்டு
முன் ஜென்மாவை நினைத்துப் பார்.
என்றாள். அவள் ஸ்பர்சம் ஏற்பட்ட உடனேயே இவனுடைய ஹிருதயத்திலிருந்து இருள் விலகி
ஏ தேவிகளே, இதென்ன வெகு ஆச்சரியமாயிருக்கிறதே! நான் இறந்து ஒரு நாள்தானாகிறது. ஆனால் எனக்கோ இங்கே வயது எழுபதாகிவிட்டது. தேவி கூறினாள்.
எப்படி ஸ்வப்னத்தில் ஒரு முகூர்த்தத்தில் நூறு வருஷங்களாகிவிட்டதாக பிராந்தி தோன்றுகிறதோ அப்படியேதான் இது ஜாகிரத்தில் தோன்றும் பிராந்தி. வாஸ்தவத்தில் நீ பிறப்பதும் இல்லை, சாவதும் இல்லை, சுத்தமான அறிவு ஸ்வரூபமாய் உள்ளவன். இந்த உலகம் நீளமான ஸ்வப்னம்.
ராஜன் கூறினான், நான் இந்த தேகத்தை விட்டு பழைய தேகத்தை அடைவது எப்பொழுது? தேவி கூறினாள்.
நீ இந்த யுத்தத்தில் சாக வேண்டும். பிறகு முன்னுள்ள தேகத்தை அடைவாய்.
இவ்விதம் பேசிக்கொண்டிருக்கையிலேயே நகரம் சத்ருவினால் பீடிக்கப்பட்டதாக தெரிந்தவுடன் அவ்வரசன், ஹே தேவிகளே, நான் யுத்தத்திற்கு போகிறேன், என் பாரியையை காப்பாற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டான். இவர்கள் பார்க்கும்போது இவளைப் போலவே அங்கேயும் ஒரு லீலா இருக்க கண்டார்கள். அரசன் யுத்தத்தில் சத்ருவினால் கொல்லப்பட்டு விட்டான். அவனுடனேயே போக வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவன் பாரியை பிரம்மாண்டங்களையெல்லாம் தாண்டி சித் என்ற ஆகாசத்தின் வழியாக பத்மராஜனின் சரீரம் புஷ்பக்குவியலில் வைத்திருக்கிற இடம் போய்விட்டாள்.
தேவி, லீலா, அரசனுடைய ஜீவக்கலை ஆக மூவரும் அங்கேயே போய் சேர்ந்து தங்களுக்கு முன்னாலேயே அந்த லீலா வந்திருப்பதை கண்டார்கள். ஆனால் அங்கே லீலாவின் முந்தின தேகத்தை காணவில்லை. ஏன் காணவில்லை என்று கேட்டதற்கு தேவி கூறினாள்,
நீ சமாதியில் இருக்கும்போது இறந்துவிட்டாய் என்று நினைத்து மந்திரிகள் அதை தகனம் செய்து விட்டார்கள். உனக்கோ வாசனைகளெல்லாம் நசித்து விட்டபடியால் இனி ஸ்தூல தேகம் அவசியமில்லை.
என்று சொல்லிவிட்டு, இந்த லீலா நம்மை பார்க்கட்டும் என்று சங்கல்பித்தாள். உடனே அவளும் வெகு பரபரப்புடன் எழுந்து இவர்கள் காலில் விழுந்து நமஸ்கரித்தாள். பிறகு ராஜனுடைய சரீரத்தை எடுத்து மூக்கின் வழியாக ஜீவக்கலையை உள்ளே அனுப்பினாள் சரஸ்வதி தேவி. அவன் உடனே எழுந்திருந்து மிகவும் ஆச்சரியத்துடன், நீ யார், இவள் யார், இவள் யார் என்று கேட்டான். லீலா கூறினாள்,
நான் தான் உங்களுக்கு முன்னால் இருந்த லீலா என்ற பாரியை. இந்த இரண்டாவது லீலா என் பிரதிபிம்பமாக உங்களுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவள். இவள்தான் மூவுலகத்திற்கும் தாயாரான சரஸ்வதி தேவி.
இதை கேட்டவுடன் அரசன் எழுந்து தேவியை நமஸ்கரித்தான். அவளும்,
உங்களுக்கு எவ்வித கெடுதலும் ஏற்படாது, சௌக்கியமாயிருப்பீர்கள்.
என்று ஆசீர்வதித்துவிட்டு மறைந்து விட்டாள். பிறகு அந்த பத்மராஜனும் இரண்டு லீலைகளும் வெகு காலம் ஜீவன் முக்தர்களாகவே ஜீவித்திருந்து தேவியின் அனுகிரகத்தினால் விதேக முக்தி நிலையை அடைந்தார்கள்.